Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இப்போ வடகோவை கிக்கானி மேல்நிலைப்பள்ளி வாசலில் இருக்கோம். அங்கே ஒரு முப்பெரும் விழா அழகாக நடக்க போகுது. வாங்க உள்ளே போய் அது என்னன்னு பார்ப்போம். வித்யாபீடத்துக்குள்ளே வாங்க. அங்கே போன உடனே அந்த கல்வெட்டு நம்மளை வருக வருகன்னு வரவேற்கிறது. அடுத்து அந்த போஸ்டர் பாருங்க, பாங்கறி பட்டிமண்டபம். பாங்கரின்ன உடனே நீங்கள் இப்போ இருக்கிற நவீன ஏதோ ஃபாஸ்ட் ஃபுட்டில் கறி அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது எப்படி ஒரே ஒரு பைப்பிலே தண்ணீர், நல்ல தண்ணீர், உப்பு தண்ணீர் மற்றும் பால், டீ, காபி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஸ்பீக்கரிலே என்னென்ன அழகான விஷயங்கள்லாம் வருது பாருங்கள். சிலப்பதிகாரம் வருது, கம்பராமாயணம் வருது, பெரிய புராணம் கூட வருது. இதையெல்லாம் சேர்த்து தொகுத்து வழங்குகிற நடுவருடைய உரையும் சேர்த்திங்கன்னா அதில் நாலாவதாக ஒன்று வருது. ஒரே ஸ்பீக்கரில் இத்தனை வர்ற அதிசயத்தை நீங்கள் பார்க்கணுமா வேண்டாமா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதில் கிடைச்ச சில தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அருமையான ஒரு ஏற்பாடு, கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்களுடைய ஏற்பாடு. எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க பாருங்க. எப்படி ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? கூட்டமாக கூட்டம், அந்த அரங்கம் நிரம்பி வழிகிறது. அந்த காலத்து சினிமா மாதிரி அரங்கம் நிரம்பி வழிந்த காட்சிகள் அப்படின்னு போடுவாங்க. நேற்று நேரில் வர முடியாதவங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூடுமான வரைக்கும் அதில் நடந்த சில விஷயங்களை நான் லேசாக தொட்டு காமிக்கிறேன். மீதியை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கே நிறைய விஷயங்கள் தெரியும். சிலப்பதிகாரத்தில் பெண்மையை போற்றுவது இளங்கோவடிகள் போல் யாருமே இல்லை. கண்ணகியை அந்த அளவுக்கு அவர் உயர்த்தி போற்றி பாடியுள்ளார். அந்த அளவுக்கு நாடகத்தன்மையையும் அந்த நாடகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தையும் வகுத்தவர் அந்த இளங்கோவடிகள் என்று அவர்கள் அணி வாதிட்டது. அடுத்து வந்த ராமாயண கட்சிக்காரங்க, மூர்த்தி என்னமோ சிறியது, கீர்த்தி பெரியது, கலப்பது சேர்ப்பது ரெண்டுக்கும் வித்தியாசம் சொன்னாங்க பாருங்க. சூப்பரான மேட்டருங்க அது. நம்ம வீட்டில் சொல்லுவோமோ இல்லையோ, காஃபி கலந்தாச்சா, நேக்கு ஒரு காஃபி கூட அப்படின்னு, அதுதான் கலக்கிறது தான். அதாவது காஃபி தூள், பால், சர்க்கரை எதையும் பிரிக்க முடியாது, எதுவோ அது கலப்பது. அதே ரவா கேசரி பண்ணியாச்சு, முந்திரி பருப்பு திராட்சை போட்டாச்சுன்னா சாப்பிடும்போது வேணும்னா முந்திரி பருப்பு சாப்பிட்லாம், இல்லைன்னா விட்டுறலாம், தனித்தனியாக பிரிக்கக்கூடியது. இந்த விளக்கம் இவ்வளோ காலமாக நமக்கு தெரியாமே போயிருந்தது. சூப்பரான மேட்ரு. அடுத்தது பெரிய புராணம். பின்னி பிடல் எடுத்துட்டாங்க. ஒரு பெரிய குளம், அதில் நிறைய தாமரை பூக்கள் செக்கச்சவேன்னு பூத்து அப்படியே குலுங்கி நிற்கிது. பக்கத்தில் ஒரு மாமரம், அதில் மாம்பழங்கள் பழுத்து அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கான். உச்சியில் ஒரு மாம்பழம் ரொம்ப கனிஞ்சு போய் தானாக உருக ஆரம்பிக்கிற அளவுக்கு அதுலேருந்து சில சொட்டு சொட்டாக அதுலேருந்து அந்த மாம்பழ ரசம் வருதாம். அது ஒரு இலையில பட்டு இந்த குளத்துல இருக்க தாமரை பூ மேலே விழுகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரிய பெரிய வேத விற்பனர்கள்லாம் ஒன்றா உட்கார்ந்து யாகம் வளர்க்கும் போது அதில் நெய் விடுவாளோ இல்லையோ அந்த மாதிரி இருக்கு.
மரங்கள் கூட யாகம் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிச்சாங்க பாருங்க. அடா அடா அடா, என்னத்தை சொல்றது போங்க. கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இதெல்லாம் கற்பனையா நிஜமா என்று தயவுசெய்து மண்டையை உடைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த பரபரப்பான உலகத்திலே படபடப்பான இதயத்திலே எகிரும் பிபியை குறைக்க இது போன்ற பல உரைகள் நமக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. இது ஒரு இதமான வைத்தியம் கூட. இல்லாவிட்டால் இத்தனாயிரம் பேர் இங்கே வந்து அமர்ந்திருப்பார்களா? சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக நமக்கு நன்மை பயக்கவே பல இலக்கியங்கள் இருக்கின்றன என்பதை கூறி, இது போன்ற அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திரு கிருஷ்ணனையா அவர்களுக்கு நன்றி கூறி, இதுகாரும் உடன் வந்து பயணித்து கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களது மேலான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.